நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, எஸ்எஸ்கே தான் என்னுடைய அப்பா அப்படின்ற உண்மை தெரிஞ்சதும் இந்த கௌதம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு கட்டத்தில் எதுக்கு ரேவதியம்மா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி போராட்டம் பண்ணிட்டு இருக்கான், ஏன்னா எஸ்எஸ்கே வந்துட்டு எதுக்கு உங்களுக்கு எதிராளியானா அப்படின்ற உண்மையை வந்துட்டு இப்போ நம்ம கௌதமை விடாமல் கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ரேவதியால் அந்த ஒரு உண்மையை மறைக்க முடியல. என்னை மன்னிச்சிரு கௌதம், ஏன்னா இந்த எஸ்எஸ்கே தான் உன்னுடைய அப்பா, நான் தான் வந்துட்டு உன்னுடைய அம்மா அப்படின்ற உண்மையை வந்துட்டு போட்டு உடச்சிட போகிறாங்க. ஆவேசப்பட்ட நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு பயங்கரமாக கண்ணீர் துளியோட இப்போயும் வந்துட்டு அவனை நான் சட்டையை பிடிச்சி கேட்க போகிறேன், ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு உங்களை இப்படி ஒரு நிலைமையில அலைய விட்டுட்டு இருக்கான்னு ரொம்பவே கோவப்படுறாங்க. அந்த நேரத்தில் தாங்க நம்ம ஜான் இருந்துக்கிட்டு, கௌதம் போதும் நிறுத்து, இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு பணத்தை வெறி பிடிச்ச ஒரு மிருகமாயிட்டுக்கிறான், அவனை எந்த இடத்துல வந்துட்டு தட்டினா எந்த இடத்துல வந்துட்டு அவன் பதில் சொல்லணும்னு தெரிஞ்சு வச்சுக்கா, இலக்கியம் வந்துட்டு சரியான ரூபத்தில் தான் அவனை வந்துட்டு அடக்கிறதுக்காக ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க, அதை நீ கெடுத்துட்டு போற, சைலண்டாக இரு, இந்த எஸ்எஸ்கேவும் தக்ஷசினையும் ஃபஸ்ட்டு பிரிக்கணும், அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலேருந்தே ஒரு ராட்சஸ் இருக்காளே இந்த அஞ்சலி, அவளை வந்துட்டு திருத்தணும், அஞ்சலியால் தான் வந்துட்டு இந்த ஒரு வீட்டில் இப்படி ஒரு குழப்பமே நடந்துட்டு இருக்குன்னு அவ்வளோ ஆணித்தனமாக நம்ம ஜானகியம்மாவும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த கார்த்திகோட மரமண்டிக்கு தாங்க இப்போ அது புரியல. ஏன்னா அஞ்சலியோட சுயரூபத்தை வந்துட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு முழுக்க முழுக்க இந்த எஸ்எஸ்கே ஓட பேச்சை கேட்கறது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்எஸ்கே சொல்கிற பொய் எல்லாத்தையுமே நம்பிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க.